வணக்கம், நான் டாக்டர் தீபிகா. இன்றைக்கி ஒரு முக்கியமான நாள் என்னன்னு பார்த்தோம்னா self care day. So self care அப்படின்னா என்ன பண்ணால், உங்களுக்கு பிடிச்சமான விஷயத்த வந்து செய்கிறது தான் self care. இப்போ ஒரு நாளைக்கு நம்ம ஒரு 24 மணி நேரத்தில் என்னென்னமோ வேலை செய்கிறோம், யார் யாருக்கோ போய் உழைக்கிறோம். ஒரு வேலைக்கு போனோம்னா நம்ம ஜாப் 8 ஹவர்ஸ் ஜாபு, தென் வீட்டில் ஒர்க் பண்ணுறோம், தென் மற்றவங்களுக்காகவே தான் ஓடிட்டுருக்கோம்ல. நம்மளை நம்ம பார்த்துக்கிறது தான் வந்து self care. ஒரு நாளைக்கு உங்களுக்காக ஸ்பெண்ட் பண்ணுறதுனால எவ்வளோ நேரம் உங்களுக்காக ஸ்பெண்ட் பண்ணுறீங்கன்னு திங்க் பண்ணுங்கள். ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் 1 hour உங்களுக்காக ஸ்பெண்ட் பண்ணுங்கள். உங்கள் லைஃப் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஸோ செல்ஃப் கேர்னால் என்னென்ன பண்ணணும்னு பார்த்தோம்னா வந்து காலையில் எந்திரிக்கிறதுலேருந்து நைட் தூங்குற வரைக்கும் உங்களுக்கு பிடிச்சமான விஷயம். இப்போ உங்களுக்கு பிடிக்கிறத ஒரு ஹாபின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு பிளான்டிங்காக இருக்கலாம், இல்லை புக்ஸ் படிக்கிறதா இருக்கலாம், இல்லை எழுதுறதா இருக்கலாம், இல்லை வாக் போகிறது, நேச்சரில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, அந்த மாதிரி உங்களுக்காக பிடிச்ச விஷயம் ஏதாச்சும் இருக்கும். ஸோ அதை வந்து ஒரு நாளைக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் பண்ணுங்கள். And time sleep, 8 hours sleep, அது வந்து உங்களுக்கான ரொம்ப self care வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட் ஒன்று வந்து தூக்கம். ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் தூங்குங்க, ஹெல்த்தியான ஃபுட்ஸ் சாப்பிடுங்க, கரெக்டான 3 வேளையும் சாப்பிடுங்க, ரொம்ப ஹெல்த்தியாக எடுத்துக்கோங்க. தென் தண்ணி நிறையா குடிங்க. தென் உங்களுக்கு ஸ்கின் கேர் பிடிக்குமா, எந்த ஒரு கேர் உங்களுக்கு பிடிக்குமோ அதை ரொட்டீனாக வச்சுக்கோங்க, அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். தென் ஒரு நாளைக்கு காலையில் எழுந்திரிச்சதும் வாக் போங்க. வாக் போனாவே ரொம்ப மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கும். ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான சுச்சுவேஷனில் ஒரு ஹாஃப் அன் ஹவர் வாக்கிங் போனாங்களாவே உங்களுக்கு எல்லா ஸ்ட்ரெஸ்ஸும் மறந்துடும். தென் உங்களுக்கு யோகா தெரிஞ்சால் யோகா பண்ணுங்கள், ஒரு ஹாஃப் அன் ஹவர் யோகா பண்ணுங்கள். தென் மெடிடேஷன், மைண்ட்ஃபுல் ஈட்டிங், அந்த மாதிரி மைண்ட்ஃபுல்னஸ்ஸான ஹேபிட்ஸ் எல்லாம் கற்றுக்கோங்க, அது பண்ணுங்கள். தென் மெடிடேஷன் பண்ண முடியலையா, இல்லை அட்லீஸ்ட் கோவிலுக்கு போங்க. கோவிலுக்கு போய் அங்கே ஒரு 10 மினிட்ஸ் உட்காந்து மெடிடேட் பண்ணுங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான சின்ன சின்ன விஷயமா தான் இருக்கும். இல்லை உங்களை வந்து ஒரு க்ரூம் பண்ணுறது, உங்களுக்கு ஸ்கின் கேர் ரொட்டீனாக பண்ணுறது, இல்லை வேறு ஏதாச்சும் உங்களுக்கு டிசைனிங் பண்ணுறது, அது மாதிரி சின்ன சின்னதாக ஒரு ஹாபிஸே வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சமானதாக இருக்கும். ஸோ அதை பண்ணனாவே வந்து உங்களை நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா உங்களுக்கு பிடிச்சமான விஷயத்த பண்ணுங்கள், உங்கள் லைஃப் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஸோ உங்கள் ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கணும் அப்படின்னா உங்களை ஃபஸ்ட்டு டேக் கேர் பண்ணிக்கோங்க. அதுவே வந்து உங்கள் சுற்றியில் இருக்கக்குள்ள நீங்கள் டேக் கேர் பண்ணுவீங்க. Okay, thank you.